நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு முடி மண்ணை கூட எடுத்து போட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷன்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க. இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யார்